டாபிக் அப்படின்னா நம்ம ஊர்லேயே மிகச்சிறப்பான ஒரு விஷயந்தான் இன்னைக்கு நம்ம பேச போகிறோம். ஐடிஎஸ் தமிழ் டிவியின் அன்பான வணக்கம். இணைப்பில் இணைந்திருக்கின்ற அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் ஐடிஎஸ் தமிழ் டிவியின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள், நன்றி. ஐடிஎஸ் தமிழ் டிவியின் அன்பான வணக்கம். வாங்க பேசலாம் நிகழ்ச்சியில் இணைந்திருக்கின்றோம். அன்பு நண்பர்கள் அத்தனை பேருக்கும் ஐடிஎஸ் தமிழ் டிவியின் அன்பான வணக்கம். இணைப்பில் யாருமே இல்லை. ஹலோ, புதிதாக இணைப்பில் இணைந்திருக்கின்ற அன்பு நண்பர்களுக்கு வணக்கம் friends. Please keep message friends. இணைப்பில் இணைக்கிறவங்க தயவு செய்து ஒரு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு மெசேஜ் அனுப்புங்க ஃப்ரெண்ட்ஸ். ஐடிஎஸ் தமிழ் டிவியின் அன்பான வணக்கம் நண்பர்களே. இணைப்பில் இணைந்திருக்கின்ற நண்பர்கள் தயவு செய்து மெசேஜ் பண்ணுங்கள். Keep message. நீங்கள் மெசேஜ் பண்ணாதான் நம்ம பேச முடியும். ஐடிஎஸ் தமிழ் டிவி இன்னைக்கு நம்ம பேச போகிற ரொம்ப ரொம்ப விஷயம், சீரியஸான விஷயம். தெற்கு ஆசியாவிலேயே மிக நீளமான இரண்டாவது பாலம் அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாம் விஷயம். ஸோ அதை பற்றி தான் இன்னைக்கு பேசணும். கீப் விஷயம். ஸோ அதை பற்றி தான் இன்னைக்கு பேசணும். Keep message friends. Keep ரொம்ப பிஸி ஆகிட்டீங்களா? கீப் இணைப்பில் இணைந்திருக்கின்ற அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். கிங் ப்ரோ லைன்ல இருக்கீங்களா? போயிட்டீங்களா? ஹலோ தம்பி, ஐடிஎஸ் தமிழ் டிவியின் அன்பான வணக்கம். இணைப்பில் இணைப்பில் இணைந்திருக்கிறவங்க தயவு செய்து கீப் மெசேஜ். கிங் ப்ரோ லைன்ல இருக்கிறீங்களா? திவ்யா லைன்ல இருக்கிறீங்களா? கிங் ப்ரோ முதல் முதல்ல நீங்க வந்திருக்கிறீங்க, வந்துட்டு உடனே போயிட்டீங்களா? எப்படி கிங் ஒயிட் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்படி போயிட்டு இருக்கு? திவ்யா லைன்ல இருக்கீங்களா? எப்படி? ஃபர்ஸ்ட்ல கிங் அவங்க நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க. ஹை ப்ரோ அனுப்பியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆளை காணோம், என்னாச்சு? நெட்வொர்க் ப்ராப்ளமா? திவ்யா ஹை அனுப்பியிருக்கிறாங்க, என்னாச்சு? சாப்பிட்டாச்சா? டிவி பார்க்கலையா? வீட்டில் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அருள்தாஸ் ஹை அனுப்பியிருக்காங்க. ஹை, நல்லா இருக்கீங்களா? தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், லைக் பண்ண மறக்காதீங்க. புதிதாக இணைப்பில் இணைந்திருக்கிறவங்க, இன்றைக்கி நம்ம பேச போகிற டாபிக் வந்து மிக மிக முக்கியமான டாபிக், நம்ம ஊரை பற்றி தான். அதுலேயும் நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்திலேயே ஏஷியனில் நம்பர் செகண்ட் பிளேஸில் இருக்கிற மாத்தூர் தொட்டிப்பாலத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வாங்க பேசலாம் நிகழ்ச்சியில் பேச போகிறோம். இணைப்பில் இணைந்திருக்கின்ற அத்தனை நண்பர்களுக்கும் ஐடிஎஸ் தமிழ் டிவியின் அன்பான வணக்கம். நண்பர்களை தயவுசெய்து கீப் மெசேஜ். கிங் ப்ரோ சாப்பிட்டாச்சு சார், திவ்யா அனுப்பியிருக்கிறாங்க. ஓகே, டிவி பார்க்குற பழக்கம் இல்லையோ? அருள்தாஸ் குட் இன்ஃபர்மேஷன் அனுப்பியிருக்கிறாங்க. எஸ், இது இன்னைக்கு முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான். அதுவும் நம்ம ஊரை பற்றி, நம்ம வீட்டு செய்தி போல தான் இது. Keep message friends. King bro இணைப்பில் இருக்கிறீங்களா? இந்த மாத்தூர் தொட்டிப்பாலம்னு சொன்னால் நம்முடைய திருவட்டார்லேருந்து ஒரு நான்கு கிலோமீட்டர் தொலைவில் தான் இது இருக்குது. மிக சிறப்பான பிளேஸு. நிறைய டூரிஸ்ட் பார்ட்டிஸ் எல்லாமே வந்து இதை படமாக்கி இருக்கிறாங்க. நிறைய சினிமாக்களுக்கு இது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். ஷூட்டிங் பிளேஸாகவும் இது இருக்குது. மிக மிக சிறப்பு வாய்ந்த ஒரு இடம். நீங்கள் பார்க்காதவங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பாக போய் பாருங்கள். வெளியூரில் இருந்தெல்லாம் வந்து இதை மிக மிக அழகாக ரசித்து ருசித்து பார்த்துட்டு போகிறாங்க. ஆனால் நம்ம ஊர் மக்களுக்கு இது வந்து மிகவும் சொற்பமான விஷயமா தெரியுது. ஆனால் வெளியூர்லேருந்து வர்றவங்களுக்கு ஒரு பெரிய ஆச்சரியத்தையும் அற்புதத்தையும் கொடுக்கின்ற ஒரு விஷயமாக இருக்குது. இணைப்பில் இணைந்திருக்கிறவங்க தயவுசெய்து keep message friends. I D S Tamil டிவியின் அன்பான வணக்கம். Keep message friends. முதல் முதல்ல நம்ம இணைஞ்சிருக்கிறவங்க கிங் ப்ரோ. கிங் ப்ரோ உடனே போயிட்டாங்க போல இருக்கு. கிங் ப்ரோ லைனில் இருக்கிறீங்களா? திவ்யா இணைப்பில் இருக்கிறாங்களா? அருள்தாஸ் குட் இன்ஃபர்மேஷன் அனுப்பியிருக்கிறாங்க. சூப்பர் அனுப்பியிருக்கிறாங்க. நெட்ஒர்க் ப்ராப்ளமா என்னன்னு தெரியலை, மெசேஜை காணோம். K done sir, okay, thank you. Keep message. Divya done அனுப்பியிருக்கிறாங்க, லைனில் இருக்கிறாங்க. Okay, thank you thank you Divya. நீங்கள் அப்படியே உங்கள் வேலையில் பார்த்துட்டு நம்ம சேனலையும் ஒன்று வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இணைப்பில் இருக்கின்ற நண்பர்கள் அத்தனை பேருக்கும் புதிதாக ஒரு நண்பர் இணைந்திருக்கிறாங்க. நண்பரே வணக்கம். ஐடிஎஸ் தமிழ் டிவி அன்பான வணக்கம். கீப் மெசேஜ். நீங்கள் மெசேஜ் அனுப்புனா மட்டும்தான் நீங்கள் யார் இணைப்பில் இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும். Keep message friends. I D S Tamil டிவியின் அன்பான வணக்கம். இன்னைக்கு வாங்க பேசலாம் நிகழ்ச்சியில் மாத்தூர் தொட்டிப்பாலத்தின் அற்புதத்தையும் அதை பற்றிய இன்னைக்கு விஷயங்களை பேச போகிறோம். கூடவே உங்கள் கூட உள்ள நட்புகளையும் நம்ம வளர்க்க போகிறோம். கண்டினியூவாக இணைப்பில் இருங்க. Keep message friends.
புதிதாக இணைப்பில் இணைந்திருக்கின்ற அன்பு நண்பருக்கு ஐடிஎஸ் தமிழ் டிவியின் அன்பான வணக்கம். தயவு செய்து கீப் மெசேஜ், ஒரு மெசேஜ் அனுப்புங்க ஃப்ரெண்ட்ஸ். யாரெல்லாம் நீங்கள் இதை வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்கன்றது எனக்கு தெரியல. கூடவே உள்ள வந்து ஒரு லைக் பண்ணி பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு கீப் மெசேஜ் பண்ணுங்கள். ஒரு மெசேஜ் அனுப்புனா தான் யாரெல்லாம் இணைப்பில் இருக்கிறாங்க என்பது எனக்கு ஒரு உந்துதலாக இருக்கும். நிறைய பேர் இணைப்பில் இருக்கும்போது இந்த விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கான ஒரு நிறைய மகிழ்ச்சியும் இருக்கும். ஆகவே அத்தனை பேரும் தயவுசெய்து லைக் பண்ணுங்கள். கூடவே அங்கே இருக்கின்ற மெசேஜ் பாக்ஸில் மெசேஜ் ஒன்று அனுப்புங்க. அப்போ தான் என்ன விஷயங்களை பகிர்ந்துக்கிடுறது, எத்தனை பேர் அதில் இருக்கிறாங்க என்பது எங்களுக்கு நல்லா தெரியும். கீப் மெசேஜ். புதிதாக இணைப்பில் இணைந்திருக்கின்ற அத்தனை நண்பர்களுக்கும் ஐடிஎஸ் தமிழ் டிவியின் அன்பான வணக்கம். மாத்தூர் தொட்டி பாலத்தை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். இந்த மாத்தூர் தொட்டி பாலம் கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய மிக மிக முக்கியமான சுற்றுலா இடங்களில் சிறப்பு வாய்ந்த இடம். எந்த செலவுமே இல்லாமல் நீங்கள் டூர் போனோம் அப்படின்னா அது மாத்தூர் தொட்டிப்பாலம் தான் இருக்கும். அங்கே என்ட்ரி ஃபீஸ் மட்டும், மற்ற எந்த இதுவும் அங்கே இல்லை. அதனுடைய வளர்ச்சிக்காக அருவிக்கரை மற்றும் வேர்க்கிளம்பி பஞ்சாயத்துக்கள் அதற்கான ஏற்பாடுகளை செஞ்சிட்ருக்காங்க. இன்னும் ஒரு ஒன்று இரண்டு வருடங்களில் அது மிகப்பெரிய ஒரு இடத்திற்கு போகும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். இணைப்பில் இணைந்திருக்கிற நண்பர்கள் ஐடிஎஸ் தமிழ் அன்பான வணக்கம். Keep message friends. எல்லாரும் பிஸியாக இருக்கிறாங்க, செம பிஸி. எஸ் கிங் ப்ரோ இணைப்பில் இருக்கிறீங்களா? ஐடிஎஸ் தமிழ் டிவியின் அன்பான வணக்கம். வாங்க பேசலாம் நிகழ்ச்சியில் இணைப்பில் யாரெல்லாம் இருக்கிறீங்க? Keep message. Divya அனுப்பியிருக்கிறாங்க. கே ட சார் மிக உயரமான பாலம் அப்படின்னு அனுப்பியிருக்கிறாங்க. உண்மையிலேயே ஏசியாவிலேயே, தெற்கு ஏசியாவிலேயே மிக நீளமான ரெண்டாவது பாலம் என்ற பெருமையை வந்து இந்த மாத்தூர் தொட்டிப்பாலம் பெற்றிருக்கு. இந்த மாத்தூர் தொட்டிப்பாலத்தை கட்டினவர், அதாவது இந்த கட்டுற போது தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருந்தவர் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? தெரிஞ்சவங்க தயவுசெய்து ஒரு மெசேஜ் பண்ணுங்களேன். மாத்தூர் தொட்டிப்பாலத்தை கட்டுவதற்காக போது தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் யார், அதை கட்டுவதற்கான மிகவும் பாடுபட்டவர் யார் என்ற ஒரு கேள்விக்கு யாருக்காவது விடை தெரியுமா? தயவுசெய்து மெசேஜ் பண்ணுங்கள். இணைப்பில் நான்கு பேர் இருக்கிறாங்க, யாரும் மெசேஜ் பண்ண காணோம். நெட்வொர்க் ப்ராப்ளம் போல் இருக்குது, யாருடைய மெசேஜும் வரல. ஐடிஎஸ் தமிழ் டிவியின் அன்பான வணக்கம். வாங்க பேசலாம் நிகழ்ச்சியில் இணைப்பில் இணைந்திருக்கின்ற அத்தனை நண்பர்களுக்கும் ஐடிஎஸ் தமிழ் டிவியின் அன்பான வணக்கம்.
நண்பர்களே என்னாச்சு, மெசேஜை காணோமே, ஆன்சர் தெரியுமா தெரியாதா? கர்ம வீரர் காமராஜர் கரெக்டான ஆன்சர். அருள்தாஸ் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. மிக சிறப்பு சிறப்பு சிறப்பு. அவரை பற்றி தெரியாதவங்களே இருக்க மாட்டாங்க. விவசாயிகளுக்காக மிகவும் இம்பார்ட்டன்ட் கொடுத்த ஒரு நபர் அப்படின்னு சொன்னால் தமிழ்நாட்டில் விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு ஆள்களில் ஒரு ஆள் தான். ஆன்சர் நோ அப்படின்னு அனுப்பியிருக்கிறாங்க. நம்ம கர்ம வீரர் காமராஜர் தான் அந்த அதனுடைய முதலமைச்சராக இருந்தார். அவர் விவசாயிகளுடைய பலன் நலன் பலனுக்காக விவசாயிகள் தண்ணீரை வந்து கொண்டு போகணும் என்பதற்காக குமரி மாவட்டத்துக்கு பல இடங்களுக்கு இந்த தண்ணீர் போகணும் என்பதற்காக மிகப்பெரிய மலைக்கும் ரெண்டு மலைகளுக்கு இடைப்பட்ட ஏரியாவை ஃபில்லர் போட்டு மிகப்பெரிய உயரமான ஒரு பாலம் அமைச்சிருக்கிறாரு. அதுதான் மிக சிறப்பு. அது இந்த வேர்ல்டுலேயே இதுவரைக்கும் இந்த மாதிரி யாரும் யோசித்தது கிடையாது. அப்படிப்பட்ட மிக மிக சிறப்பு வாய்ந்த ஒரு பாலம் தான் இந்த மாத்தூர் தொட்டி பாலம். வாங்க பேசலாம் நிகழ்ச்சியில் இணைந்திருக்கின்ற அன்பு நண்பர்கள் அத்தனை பேருக்கும் ஐடிஎஸ் தமிழ் டிவியின் அன்பான வணக்கம் வணக்கம் வணக்கம். புதிதாக யாரையுமே இணைப்பில் காணோமே, நெட்வொர்க் ப்ராப்ளமா இல்லை எல்லாரும் இப்போ தான் பிஸியாக இருக்கிறாங்களா என்னன்னு தெரியல. திவ்யா கேட்டிருக்காங்க எந்த இயர் சார்னு. எனக்கு சரியாக சொல்ல தெரியல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன். சரியாக எனக்கு அதுக்கான ஆன்சர் எனக்கு சரியாக தெரியல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுன்னு தான் நான் என்னுடைய கெஸ்ஸிங். ஸோ அந்த டைம் தான் காமராஜர் இருந்தார் அப்படின்னு சொல்லி ஒரு கெஸ்ஸிங் தான். ஐடிஎஸ் தமிழ் டிவியின் அன்பான வணக்கம். இணைப்பில் இணைந்திருக்கின்ற புதிதாக இணைந்திருக்கிற அன்பு நண்பருக்கு வணக்கம். ப்ரோ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு என்பது சரியான விடை. ஒரு ஆளுக்கு நல்லா தெரியுதுன்னு நினைக்கிறேன், வாழ்த்துக்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு என்பது சரியான விடை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் தான் நம்முடைய மிக சிறப்பு வாய்ந்த காமராஜர் அவங்க இந்த மிகப்பெரிய பாலத்தை கட்டியிருக்காங்க. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு என்பது கரெக்டாக என்னன்னு நம்ம கன்ஃபார்ம் பண்ணணும். இவங்க அனுப்பியிருக்கிறத நான் சொன்னேன். திவ்யா பிறகு நான் சொன்னது சரின்னு நினச்சிடாதீங்க, இது ஒரு ஆள் அனுப்புனது, அதை கன்ஃபார்ம் பண்ணணும். தேவையில்லாத தப்பான ஒரு செய்தியையும் பரப்பக்கூடாது, அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன்னா இன்னும் இந்த லைவ் ப்ரோக்ராம் முடியறதுக்கு முன்னாடி இது எந்த ஆண்டு கட்டப்பட்டது என்பதை நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லுவேன்.
IDS Tamil Tv அன்பான வணக்கம். இணைப்பில் இணைந்திருக்கின்ற நண்பர்களுக்கு வணக்கம். ஒரு லைக் பண்ணுங்கள், தயவு செய்து லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அஞ்சு பேர் இணைப்பில் இருக்கிறீங்க, மூணே மூணு லைக் தான் வந்திருக்கு. தயவு செய்து லைக் பண்ண மறக்காதீங்க. இன்றைக்கி நம்ம வாங்க பேசலாம் நிகழ்ச்சியில் மாத்தூர் தொட்டிப்பாலத்தை பற்றி, அதனுடைய வரலாறை பற்றி கொஞ்சம் பகிர்ந்துக்கிடலாம், கொஞ்சம் யூஸ்ஃபுல்லான மெசேஜாக இருக்குமே அப்படின்னு தான் இன்றைக்கி நம்ம இந்த பண்ணியிருக்கிறோம். புதிதாக ஒரு நண்பர் இணைந்திருக்கிறாங்க. IDS Tamil Tv அன்பான வணக்கம் நண்பரே, தயவுசெய்து ஒரு லைக் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம வாங்க பேசலாம் நிகழ்ச்சியில் மாத்தூர் தொட்டிப்பாலம்.